பாவா எப்போ நம்ம ஏரோப்ளேன் வாங்க போகலாம்? இந்த பேங்கில் இருக்க காசை எடுத்துகிட்டு போகலாம். ஆமாம் பாபா, ரொம்ப இதாக இருக்குது பாபா, போர் அடிக்குது பாபா. பார்த்த மனசுலேயே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, பார்த்த ஊரே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. வெளிநாட்டுக்கு போயிடணும் பாபா, ஏரோப்ளேன் வாங்கிட்டு வெளியூருக்கு போகலாம். ரோட்டில் நடக்க முடியல, பஸ் வண்டி வருது. வெளிநாட்டுல நம்ம ஃப்ரீயாக வானத்தில் ஃப்ரீயாக பறக்கலாம் நம்ம. ம் அதனால் வாங்கிட்டு வாங்க பாபா, நம்ம போகலாம். போயிட்டு சரி வந்து நம்ம எங்கே போய் போட்டு மைதானத்தில் பட்டி பேசிடுவோம். பேசி நம்ம முத்தாரம்மன் கோயில் இருக்க மைதானத்தில் நிப்பாட்டிடுவோம். நம்ம ஏரோப்ளேனை நிப்பாட்டிடுவோம், வாடகை கொடுத்துருவோம். ம் வாடகை கொடுத்துருவோம். பார்த்த மனசுலேயே பார்த்துக்குவோம். சின்ன நகரில் எடுத்துக்கிறட்டு, கொசவ தெருவு எடுத்துக்கிட்டு நடுத்தெருவு, எல்லா தெருவும் பக்கமும் பார்த்த மனசுலேயே பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக பாவா. பார்த்த ஆளுகளே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. பா போன ரோட்டிலே போக வேண்டியதாக, போன ரோட்டிலே போக வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்குள்ளே போனால் அந்த முத இருந்த அவங்களே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, மாறவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் பார்த்த மூஞ்சியே பார்க்க வேண்டியதாக இருக்குதுக்கா. ம் அதனால் நம்ம வந்து போயிடுவோம். கோலப்பொடி ரெண்டு மூட்டையை வாங்கி போட்டுட்டு போயிடுவோம். அங்கிட்டு போய் வெளியூரில் மலேசியா சிங்கப்பூர் விற்கும்ல, போய் அங்கே போட்டு போய் விற்றுட்டு வரலாம். ஒரு வாரம் இருந்துட்டு வருவோம், உதவி பண்ணிட்டு வருவோம். ம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு வருவோம். பூஜை மேய்க்க மாட்டோம்னா நம்மளை காணோம் காணோன்னு ஐ மூணு பேர் எங்கே போனாங்கன்னு கேட்கணும், காணோங்க கேட்கணும். வந்தோன்னே வரவேற்பு பண்ணணும் நம்மளை. பூஜை மேய்க்க மாட்டியே நம்மளை வரவேற்பு பண்ணணும். என் பாபா நம்மளை வரவேற்பு பண்ணணும். சரி சரி இன்னைக்கு போய் ஏரோப்ளேன் வாங்கிட்டு வந்துடுங்க. பேங்கில் காசை எடுத்து ஏரோப்ளேன் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து நிப்பாட்டுங்க. அப்புறம் அங்கிட்டு வாடகைக்கு யாருன்னு கேட்டால் நம்ம வந்து வாடகை கொடுப்போம். ஒரு ஒரு திண்டுக்கலுக்கு இப்படி கேட்டால் அதுக்கு தகுந்தாப்புல வாடகை. கோழி இந்த இதெல்லாம் ஏற்றுனா, அது சாமான்கள்லாம் சரக்குலாம் ஏற்றுனா அதுக்கு வாடகையை கேட்டுக்கிடுவோம். ம் ஆமாம், பிழைக்க வழி பார்ப்போம்.